நீதிமன்றம் சொல்ற அளவுக்கு நீ என்ன பண்ற? உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எல்லாத்துக்கும் நீதிமன்றம் உனக்கு சொல்லணுமா? ஏன் உனக்கு புத்திசாலித்தனமே உனக்கு இல்லையா? உனக்கு இல்லையா? பூமி வெப்பமாகுதுன்னா நீங்க வெயில் அடிச்சா என்ன பண்ணுவீங்க? கொடை பிடிக்கிறீங்க. பூமி தாய்க்கு வெயில் அடிக்குது, கொடை பிடிக்கணும். என்ன கொடை பிடிக்கணும்? பச்சை கொடை பிடிக்கணும். என்ன கொடை? மரக்கொடை. ஏன் வளர்க்குறதுல உனக்கு என்ன கஷ்டம்? என்ன கஷ்டம்? பத்தாண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம்னு அறிவிச்சு செய்கிறேன். அஞ்சு அஞ்சாண்டுகள் ஆட்சியை கொடுங்க, பூமியை பச்சை போர்வையில போத்திக்கிறேன், அவ்வளோதானே. இப்போ நோக்கம் இல்லாதவன்ட்ட நாட்டை கொடுத்துவிட்டு நீங்கள் வந்து மரக்கன்று நடலை நடலை எழுதியிருக்கா இல்லையா? மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். அதை விட வேற என்ன செய்ய முடியும் அரசு? அவ்வளோதான் செய்ய முடியும். ஏன்னா அது அவங்களுடைய சமூக பொறுப்பு முடிஞ்சிருச்சு.
அப்போ நோக்கம் இல்லாதவங்க
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும், மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு. அதோட அவங்க பொறுப்பு முடிஞ்சிருது. நீங்க அதுக்கு மேல போய் அவங்ககிட்ட கேள்வி கேட்குறீங்க. நீங்க கேள்வி கேட்டிருக்கணும் இல்லையா? மது வீட்டுக்கு உயிருக்கு கேடு, சரி, நாட்டுக்கு என்ன கேடு? ஐம்பதனாயிரம் கோடி லாபம் வருதே, சரி, நாட்டுக்கு கேடான மதுவை ஏன் நாடு விற்கிதுன்னு நீங்க கேட்டீங்களா? கேட்கல. அப்ப மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். எப்ப வளர்ப்ப? எப்ப வளர்ப்ப? நீங்க காட்டையெல்லாம் அழிச்சு விட்டு தூய காற்றுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி நிதிநிலை அறிக்கையில் அம்மா நிர்மலா சீதாராமன் ஒதுக்குனதை படிச்சீங்களா இல்லையா? எங்கிருந்து காற்றை வாங்குவீங்கம்மா? அது எப்படி எனக்கு கொடுப்பீங்க? ஏய், ஆளுக்கு ஒரு குடுவதாரேன், இடுப்புல கட்டிக்கணும், மூக்குல மாட்டிக்கிட்டு போகணும், அப்படியா?
கொரோனா டைம்ல
அந்த காஞ்சிபுரத்துல ஆர்டிஓ ஆஃபீஸ்ல ஒரு காடு அழிக்கிறாங்க இல்லைங்க, இப்போ நம்ம போட்டோமே.
ஒரு அரசு அலுவலகம் கட்டுறதுக்கு இருக்கிற காடை அழிக்கிறாங்க, மாற்று இடத்துல நடுறேங்கிறாங்க. காடு எல்லா இடத்துலையும் அமையாது. இந்த நிலத்துல இந்த காடு தான் வரும். அது அந்த காடை எங்க ஐயா வளர்த்துருக்காங்க, இது கரெக்டு காடு, இந்த இடத்துல இதுதான் வரும். அப்ப மண்ணின் தரம் வளத்துக்கு ஏற்ப தான் நீங்க பண்ண முடியும். வாழ்விடத்தை பொறுத்து தான் மக்களுடைய உணவு, உடை, பழக்க வழக்கம் அமையும். அப்படி இந்த நிலத்தின் வளத்தை பொறுத்து தான் இந்த மரங்கள் வளரும். அப்ப அந்த காடை அழிச்சிட்டு வேற இடத்துல போய் நடுனா நீ வேற இடத்துல போய் கட்ட, காட்டை அழிச்சு தான் நடுவியா? அதுதான் ஆபத்து. அதுக்கு தான் ஒவ்வொன்றுக்கும் போராட முடியல, நேரம் இல்லை. அதனால ஒரே போராட்டம் மொத்தமாக இவங்களை அனுப்பிட்டோம்னா சரியாயிரும்னு நினைக்கிறோம்.
அஞ்சு வருஷத்துக்கு கொடுங்கன்னு கேட்குறீங்க.
அஞ்சு வருஷத்தை கொடுங்க, அஞ்சு வருஷத்தை கொடுங்க, அதுக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிடும், அடடா எவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்கோம்னு.
கூடவே.
முதவே கொடுத்துருந்தா அந்த நாட்டை சொர்க்கமாக மாற்றிருப்பாங்களேன்னு உங்களுக்கு தெரியும்.
நன்றி.
ம் ஓட்ட ஓட்டத்தை வே வேட்டையாடுறோம் தான் ரோட்டை நோடி ரோடி சோப்படுவான். நாட்டை காக்கணும்னாக்க மரத்தை தேடி தான் வருவான். வந்திருக்க மத்தியில் பருவநிலை மாறிடுச்சே, பெரிய கண்டுபிடிப்பு. மாறிச்சா நீ மாத்தினியா? இதுதானே இங்கே கேள்வி. அப்போ அதை சொல்லிக் கொடுக்கணும் என் பிள்ளைகள்கிட்ட. அயோக்கிய பிள்ளை இவங்க தான். இவங்க கிட்ட இருந்து உன் பூமியை பத்திரமா வச்சுக்கணும்னா நீ வணங்குறதுக்கு லட்சம் சாமி இருக்குடா, வாழ்றதுக்கு ஒரு பூமி தான் இருக்கு. எல்லா இவங்க கண்டுபிடிச்சிட்டா அறிவியல் விஞ்ஞானி. உலகத்துல இந்த பூமி பந்தில் எந்த உலகம் பூரா சுத்துற எந்த கோள்லையும் உயிரினம் வாழ முடியாது பூமியை தவிர. இதை விட்டா வேற புகலிடம் இல்லை, போக்கிடமும் இல்லை. நீ சும்மா சந்திர மண்டலத்துக்கு போறேன் சந்திர மண்டலத்துக்கு போறேன், ஏன்னா காத்து இருக்கா தண்ணி இருக்கான்னு பாக்குறேன். ஏ இங்க வா போய் இங்க இருக்கிற காத்தையும் தண்ணியும் காப்பாத்து முதல்ல, அங்க இருக்கா இல்லையான்னு பாக்குறது அது அப்புறம்னு நம்ம அவங்களுக்கு சொல்லணும். அதுக்கு தான் இந்த இவ்வளவு சொல்லிட்டேனே.
இங்கே வந்து சொல்ல ஒரு மெசேஜ் மெசேஜ் வந்து கவர்மெண்ட்டுக்கு அதெல்லாம் எதனா ஒரு விழிப்புணர்வு எதனா இருக்கா? அதில்
இந்த அரசுக்கு சொல்லி பயன் இல்லை. அது பதாகையில தான் மரம் வளர்க்கும்.
விளம்பரத்தில் வளர்க்கும், மண்ணில் வளர்க்காது. இப்போ இப்போ இப்படி பார்ப்போம். ஒவ்வொரு தலைவருடைய பிறந்த நாளைக்கும் ஒன்றரை கோடி தொண்டர் இருக்கிறான்றாங்க. வருஷத்துக்கு ஒன்றரை கோடி வச்சுருந்தா கூட எத்தனை கோடி மரம் வந்திருக்கணும்? வைக்கல இல்லை. இப்போ ஒரு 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 நடிகரே இருக்காருன்னா என்னுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு ரசிகரும் மரக்கன்று நடுங்கன்னா எவ்வளோ வந்திருக்கும்? நூறு நாள் வேலை திட்டம் இப்போ இருபத்தஞ்சி வருஷம் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. அந்த வேலை திட்டம் வந்து எத்தனை கோடி மரத்தை நட்டுக்கலாம்? ஒரு நாளைக்கு ஒரு மரக்கன்று நட்டால் கூட நோக்கம் இல்லை, நோக்கம் இல்லை. க்ளீன் இந்தியா இருக்குது, க்ரீன் இந்தியா இருக்கா? புவி வெப்பமாகுதுன்னு வெக்கம் இல்லாமல் சொல்லி தெரியல. அது ஆகுதா நீ ஆக்குனியா?
பார்க்குற மாதிரி ஒரு ஷாட்.